வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் பார்க்கிறது முற்றிலும் ஒரு வித்தியாசமான தொழில். தொடர்ந்து எமது tamil thozhil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினந்தோறும் இது போன்ற பயனுள்ள வித்தியாசமான பணம் தரும் தொழில்களை பற்றி இப்போ போடுறோம் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த திருமண மண்டபங்களில் முன்னாடியே அலங்காரம் பண்ணுவாங்கங்க. அப்படி அலங்காரம் பண்ணும்போது அது இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மெகா சைஸ் பொம்மைகள் வைப்பாங்கங்க. அது வந்து காற்றில் நிரப்பிய அந்த ரப்பர் பொம்மைகளுங்க. இதை வந்து ஒருத்தர் மொத்தமாக சைனாலேருந்து வர வச்சு இம்போர்ட் பண்ணி இங்கே விற்றுக்கிட்டு வராருங்க. நீங்கள் உங்கள் ஊரில் அவர்கிட்ட இருந்து பொம்மைகளை விலைக்கு வாங்கியோ அல்லது வாடகைக்கு வாங்கியோ விட்டு பணம் சம்பாதிக்கலாங்க. குறைஞ்சபட்சம் 12,000 அந்த மாரி மாடலுக்கு தகுந்த மாரி அந்த பொம்மைகள் விற்கிறாருங்க. குதிரை பொம்மை இருக்குது, யானை பொம்மை இருக்குது, விதவிதமான அலங்கார பொம்மைகள் இருக்குது. இது எங்கே அதிகமாக போனால் இந்தமாரி திருமண மண்டபங்கள், விழாக்கள், அரசியல் கட்சிகள் நடத்த கூட்டங்கள், பொதுமக்கள், அதாவது இப்போ சில இடத்துல பொதுவாக எக்ஸிபிஷன்ஸு, இந்த மாதிரி வித்தியாசமான இடங்கள்லாம் இப்போ இந்த பொம்மைகளை வச்சு மக்களை வரவேற்கிறாங்கங்க. அதுவும் கடை திறப்பு விழா, பெரிய பெரிய ஆடம்பரமான விழாக்கள் நடத்தும் போது இதை அவசியமாக பயன்படுத்துகிறாங்க. இதை நீங்கள் மொத்தமாக வாங்கி உங்கள் பகுதியில் நடைபெறும் இந்தமாரி விசேஷங்களில், திருமண மண்டபங்களில் எங்கெங்கே இது நடக்குதோ அங்கே போயிட்டு உங்கள் பொருட்களை வாடகை விட்டு பணம் சம்பாதிக்கிறதாங்க. இது எங்கே கிடைக்கின்ற விவரங்கள் இந்த வீடியோ கீழே இருக்குது. அவர்கிட்ட நேரடியாக போய் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். வாடகைக்கும் அவர் தராரு. பட் அதுக்கான டேர்ம்ஸ் என்னன்பதை நீங்கள் நேரடியாக பேசிக்கிங்க. என்கிட்ட முதலீடு இல்லை, நான் வாடகைக்கு வாங்கி நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்ற முடிவு பண்ணுறவங்க அவர்கிட்ட பேசிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதை ஒரு 10 பொம்மை 20 பொம்மை வாங்கிட்டு உள்ளூரில் நீங்கள் வாடகைக்கு விடுறது தான் நல்லது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுதான் உங்களுக்கு நிலையான வருமானம் வரும். ஒவ்வொரு திருமண மண்டபத்துலையும் உங்கள் கார்டை கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஒரு கமிஷன் கொடுத்துட்டிங்கன்னா அங்கே இருக்கிறவங்கள்ட்ட உங்கள்கிட்ட இது பண்ணிக்குவாங்க. ஈஸியான வழியில் நான் எப்படி பணம் சம்பாதிக்கிறதுன்னு இப்போ சொல்கிறேன். இந்தமாரி பொம்மைகள் இருக்குது பாருங்கள். இது வந்து FRP மெட்டீரியலில் தயார் பண்ணுறாங்க அந்த மாரி போர்டெல்லாம். இதை பற்றிய வீடியோக்களும் நான் தொடர்ந்து போடுறேன். அதேமாரி அலங்கார பலூன்கள் இப்போ நவீனமயமாகி போச்சுங்க. ஏன்னா இப்போ ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த பொம்மைகளை பற்றி நான் போடுறேன். இதுதாங்க அந்த ரப்பர் பொம்மைகள் பாருங்கள். இது வந்து மடித்து கொடுத்துருவாங்க. ஒரு ஏர்கன் பெடலில் ஆப்ரேட் பண்ணுற மாரி ஒரு கன்று ஒன்று கொடுத்துருவாங்க. அதை பம்ப் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உப்பிடுங்க. இது எங்கே வேணால் வச்சுக்கலாங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு புதுமையான இப்போ தொழில் வாய்ப்பு. பெரும்பாலான திருமண மண்டபங்களில் இப்போ இது வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி கடை திறப்பு விழா நிறையா இடங்கள்ல இந்த மாதிரி பொம்மைகளை வச்சு வர்றவங்கள வரவேற்கிறதுக்கு சிறந்த ஒரு தொழிலாக இப்போது இருக்குதுங்க.
இந்த இதுதாங்க, இதை பாருங்கள், ஒரு மண்டபத்தில் வச்சுருக்காங்க. இருபுறமும் பெரிய யானைகளை நிற்க வச்சுட்டாங்க. பார்க்குறதுக்கு ஒரு பிரமிப்பாக இருக்குதுங்க. யானைகளே உங்களை வரவேற்கிற அளவுக்கு சில விஷயங்கள்லாம் தொடர்ந்து அதில் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா, புதுசாக என்ன தொழில் செய்யலாம், நம்ம ஊரில் எப்படி செய்யலான்ற ஐடியா பண்ணுறவங்களுக்கு யாராவது ஒரு ஆள் இது தொழிலை செஞ்சு வருமானம் பெறத்துக்கு வழி காட்டுறேங்க. அந்த முகவரி இந்த வீடியோ கீழே இருக்குது. தேவைப்படுறவங்க நன்கு விசாரித்து வாங்கி பயன்பெறுங்க. வாடகைக்கு விட்டும் நீங்கள் சம்பாதிக்கலாம், சொந்தமாக வாங்கி சம்பாதிக்கலாம். மேலும் அவர்கிட்டையும் வாடகைக்கு விட்டு நீங்கள் கமிஷன் முறையில் சம்பாதிக்கலாங்க. 3 வகையான வழியில் நான் உங்களுக்கு இந்த வருமானம் எப்படி பெறுறதுன்னு வழி சொல்கிறேங்க. இதுதாங்க அந்த பொம்மை. இது வந்து யானை பொம்மை, இதேமாதிரி குதிரை பொம்மை, நிறைய வகையான பொம்மைகள்லாம் இப்போ வரக்கூடிய நவீனமான கார்ட்டூன் பொம்மைகள் டிவியில் போடுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி பொம்மைகள்லாம் விரைவில் வருதுங்க. இது அதாவது சின்ன சின்ன பசங்களை கவரக்கூடிய பொம்மைகள், இது போன்ற பல்வேறு பொம்மைகள் இப்போ வந்துருச்சுங்க. நீங்கள் இதேமாரி ஒரு 20 பொம்மை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் சொந்தமாகவும் வாடகைக்கு விடலாம், சொந்தமாகவும் நிர்ணயம் பண்ணி அதன் மூலமாகவும் வருமானம் பெறலாங்க. நிறைய நீங்கள் எப்படி உழைப்பை செலுத்துகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாரி உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்க. அதுதாங்க இந்த தொழிலோட மிக சிறப்பு. வருடத்துக்கு எப்படி பார்த்தாலும் இது ஒரு 365 நாளில் உங்களுக்கு ஒரு 200 நாள் தொடர்ந்து ஓடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அப்போ எவ்வளோ வருமானம் கிடைக்கும் என்பதை நீங்களே கணக்கு பண்ணிக்கலாம். நல்லா போச்சுன்னா மாதம் ஒரு 50,000 வரைக்கும் வருமானம் பெறலாங்க. தொடர்ந்து எமது tamil thozhil சேனலை பாருங்கள்.